பாஜகவுடன் கூட்டணி வைத்ததற்காக பாமகவை விமர்சிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின், கடந்த காலத்தில் பாஜகவுடன் கூட்டணி வைத்தது ஏன் என சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஸ்டாலின் அவர்கள் இதே தருமபுரியில் வந்து பேசிய போது, எங்களுடைய ஐயா மருத்துவர் அவர்கள் ராமதாஸ் அவர்கள் சமூக நீதியை பேசிவிட்டு பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலாமா என்ற கேள்வியை எழுப்பினார்கள். இதே திமுக பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்கும் போது அன்றைக்கு பாரதிய ஜனதா சமூக நீதி பேசிக் கொண்டிருந்ததா? இல்லை. அவர்கள் கோட்பாடு சமூக நீதிக்கு எதிரானது. அப்போது நீங்கள் ஏன் கூட்டணி வைத்தீர்கள்? திடீர் திடீர் என்று புனிதராகி போவார்கள் இவர்கள். இந்த திராவிட கட்சி ஆட்சிகள் எதுவுமே சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்காது, எடுக்க மாட்டார்கள். காரணம், தமிழர் அல்லாதோர் எவ்வளவு இந்த இடஒதுக்கீடை தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்துவிடும். பீகாரிலே நிதிஷ்குமார் எடுக்கிறார், எடுத்து கொடுக்கிறார். அது மாநில அரசே முடிவு செய்து எடுக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே எடுக்க மறுக்கிறார்கள். இவர்களை கேட்டால் மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்கிறார்கள். பாரதிய ஜனதா அரசு, அந்த கட்சி இந்த கோட்பாட்டுக்கு எதிரானது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.